அவையோர் அனைவருக்கும் வணக்கம். அறிவை தந்த மொழி, அழகை ரசிக்க வைத்த மொழி, அன்பின் ஆயுதமான என் தாய்மொழியில் ஹர்ஷினி ஆர் ஆகிய நான் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பயின்று வருகிறேன். mRNA தடுப்பூசி மற்றும் தொழில்நுட்பம் என்னும் தலைப்பில் இன்று விளக்க காட்சி கொடுக்க உள்ளேன். அடுத்த ஸ்லைட் ஒன்று இருக்கும் DNA. அதுல இருந்து நமக்கு RNA அப்படின்னு ஒரு விஷயம் கிடைக்கும். அந்த RNA அப்படின்றது வந்து புரதம், அதாவது புரோட்டீன்ஸ் நம்ம தயாரிக்கிறோம். இப்போ ஒரு நோய் நம்ம வர்றதுக்கு முன்னாடியே அதுக்கேற்ற மாதிரி நம்ம எதிர்ப்பு சக்தியை வந்து பயிற்சி கொடுக்கறது வந்து மிகவும் மிகவும் அவசியமா இருக்கு. அதனாலதான் வந்து இந்த தடுப்பூசி தொழில்நுட்பம் இப்ப நம்ம பயன்படுத்துறோம். நம்ம உடம்புல இருக்க மரபணு ஒரு உதவி இல்லாமலே நேரடியா mRNA வேக்சினை பயன்படுத்தி புரதத்தை தயாரிக்கிறோம். இந்த ப்ராசஸ் பேர் தான் வந்து mRNA தடுப்பூசி மற்றும் தொழில்நுட்பம். ரெண்டு அறிவியலாளர்கள், ஒருத்தவங்க பேரு கெட்டலின் கெரிகோ மற்றும் இன்னொருத்தவங்க பேரு டியூ வைஸ்மேன். இவங்க ரெண்டு பேரும் 2023ஆம் ஆண்டுக்காக நோபல் பரிசையும் பெற்றாங்க. என்னதான் இந்த மாற்றத்தை கொண்டு வந்தாலுமே இன்னொரு பிரச்சனை இருந்தது. அந்த இன்னொரு தடையை மாற்றத்துக்கு அப்புறம் தான் இந்த mRNA தொழில்நுட்பம் வேக்சின், அதாவது தடுப்பூசி இப்போ சந்தைக்கு வந்திருக்கு. அது என்னன்னு அப்புறம் பார்ப்போம். இப்போ இந்த யூரிடினா சூடோ யூரிடின் அப்படியே மாத்திருக்காங்க. இதுக்கு பேரு வந்து மாற்றியமாக்கல். ஏன்னா ஐசோமெரிசம், ஒரே மாதிரி இருக்க ரெண்டு மூலக்கூறுகளை மாத்திருக்காங்க. கொரோனா வைரஸ், இந்த mRNA தடுப்பூசி அப்படின்ற ஒரு விஷயம் உலக அளவுல எப்போ பாப்புலர் ஆச்சுன்னா அந்த கொரோனா வைரஸ் அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான். நம்மள எத்தனை பேருக்கு தெரியும், ஜனவரி 10, 2020, அதாவது கொரோனா வைரஸை பத்தி தெரிய வந்தப்பவே வெறும் 48 மணி நேரத்துல இந்த mRNAல இருந்து புரதம் வர்றதுக்கான குறியீட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு வெறும் 2 நாள் தான் தேவைப்பட்டது. ஆனா இதை மருத்துவ ஆய்வுக்கு கொண்டு போய் சேர்த்து சந்தைக்கு வர்றதுக்கு மட்டும்தான் பல மாதங்கள் ஆச்சு. இப்போ கேன்சர் வந்து, அதாவது புற்றுநோயை தீர்க்கிறதுக்காக mRNA தடுப்பூசி வர திட்டங்கள் போய் கொண்டிருக்கிறது. ஆனா இது வந்து வரதுக்காக நமக்கு உதவுறது இந்த கொரோனா வேக்சின் தான். mRNA தடுப்பூசி அப்படின்னு சொல்றோம். இது நம்ம உடம்புல இருக்க மரபணு உதவியும் தேவைப்படாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த mRNA நம்ம உடம்புக்குள்ள போனதுக்கு அப்புறம் அதுல இருந்து நேரடியா நமக்கு தேவைப்படுற புரதம் தயாரிக்கப்படுகிறது. இந்த புரதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கு வரப்போற அந்த நோய் கிருமி, அந்த நோய் கிருமியோட புரதம் எப்படி இருக்குமோ அதே போலமே அது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்போ அதனால இந்த புரதத்தை எதிர்த்து பிற பொருள் எதிரிகளை நம்ம உடம்பு தயாரிக்கும். அதாவது எப்படின்னா ஆன்டிபாடிஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்ற மாதிரி பிற பொருள் எதிரிகள் இந்த நோய் கிருமிக்கு எதிர்த்த மாதிரி இருக்கு. அதனால உண்மையாவே நோய் கிருமி நம்ம உடம்புக்கு வரும்பொழுது அந்த நோயோட தாக்கமும் குறையுது, அதிலிருந்து குணமடைகிற நேரமும் ரொம்பவே வேகமா குறையுது. இப்போ நம்ம புரதம் நோய் கிருமில இருந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். அது எந்த புரதம் அப்படின்னா ஸ்பைக் புரோட்டீன். உதாரணத்துக்கு இப்போ நம்ம கொரோனா வேக்சின் அதை கண்டுபிடிச்சப்போ கொரோனா வைரஸ்ல வெளியில இருக்க கோட்ல ஒரு புரதம் இருந்துச்சு, அதுக்கு பேர் ஸ்பைக் புரோட்டீன். இந்த மாதிரி அந்த ஒரிஜினல், அதாவது உண்மையாக இருக்க அந்த நோய் கிருமிக்கு சிமிலரா நம்ம ஒரு புரதத்தை தயாரிச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம எதிர்ப்பு சக்தியை பயிற்சி கொடுக்குறோம். mRNA மரபணு குறியீடு இருக்கு. இந்த குறியீடுல இருந்தா புரதம் தயாரிக்கப்படுது. இது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா 5வது முனையில ஆரம்பிக்குது.
ஆர்என்ஏல இருந்து புரதம் வர அந்த செயல் பேர் வந்து மொழிபெயர்ப்பு, அதாவது ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்றோம். ஐந்தாவது முனையில ஆரம்பிச்சு இது மூன்றாவது முனை அப்படின்னு ஒரு இடத்துல போய் முடியுது. இதற்கு இடையில இருக்க இந்த இடத்த பேர் வந்து குறியீட்டு பகுதி அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துலதான் நம்ம கொடுத்திருக்க அந்த ஆர்என்ஏ குறியீட்டுல இருந்து புரதம் உருவாகுது. இப்போ மொழிபெயர்க்கப்படாத இடங்கள் அப்படின்னு ஒரு சில இடங்கள் இருக்கு. UTR, untranslated region. இவ்விடங்களை வந்து மொழிபெயர்ப்பு இயங்காது. ஆனா இந்த புரதம் உருவாகின்ற அளவும் வேகமும் பல மடங்கு கூடுகிறது. இது என்னதான் செயலற்ற ஒரு இடமா இருந்தாலுமே இதனால நமக்கு தேவைப்படுற புரதம் அதிகமாவே கிடைக்குது. டிஎன்ஏ ஆர்என்ஏ அப்படின்னு ரெண்டு விஷயத்தையுமே சொல்றோம். இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, டிஎன்ஏ ஈரிலை வடிவமா இருக்கு, ஆனா ஆர்என்ஏ ஓரிலை வடிவமா இருக்கு. இப்போ நம்ம ஒரு வெளிப்பொருளை உடம்புக்குள்ள செலுத்துறோம், அதுல இருந்து புரதம் வர வைக்க போறோம் அப்படின்னா அது உட்பொருள் மாதிரியே இருக்கணும். அதுக்காக இரண்டு மாற்றங்களை செய்ய போறோம். ஒண்ணு பாலிஏவால், அதோட வால் பகுதி, அதாவது மூன்றாவது முனை பகுதியில அடினைன் நியூக்ளியோடைட்ஸை சேர்க்கிறோம். அது எப்படின்னா ஒரு சங்கிலி மாதிரி ஒரு அமைப்புல இருக்கு. இது இல்லாம ஐந்தாவது முனையில ஒரு தொப்பி, அது ஒரு தலைக்கவசம் மாதிரி இருக்கு. இதனால நம்ம உடம்புல இருக்க அந்த mRNA அழியாம பாதுகாக்குது. இதை எப்படி ஆட் பண்றோம் அப்படின்னா, இப்போ தற்போதைய தொழில்நுட்பத்துல வேக்சீனியா வைரஸ் என்சைம் அப்படின்னு ஒரு என்சைமை பயன்படுத்தி இதை ஆட் பண்றோம். mRNA உள்ள போனதுக்கு அப்புறம் புரதம் நேரடியா வந்துருமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. அப்போ ரைபோசோம்ஸ் கூட அது நட்பு கொண்டாட வேண்டியதா இருக்கும். நட்பு அப்படின்னாலே புரிதல் தான். அதாவது நம்ம mRNAவோட குறியீட்டை இந்த ரைபோசோம் புரிந்து கொள்ற மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு தேவைப்படுற அந்த புரதம் வேகமாவே கிடைக்குது. நம்ம mRNA செலுத்திட்டோம் அதோட விட்டுற முடியாது. ஏன்னா எந்த அணுல இருந்து எந்த புரதம் வேணும், எந்த விதமான புரதம் வேணும் அப்படி எல்லாமே நம்ம வந்து யோசிச்சு வைக்கிறது தான். அப்படி யோசிச்சு வைக்கும்பொழுது அது எந்த வழியா நம்ம உள்ள போய் கொண்டு போறது அதை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்குள்ள ஒரு வெளிப்பொருள் செலுத்தும் பொழுது அது பாதுகாப்பாக நமக்கு தேவைப்படுற இடத்துல போய் சேருதா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். mRNA RNase அப்படின்னு ஒரு என்சைம் இருக்கு. இது நினைச்சா நம்ம அனுப்புற இந்த mRNA அழிக்கவும் முடியும். இதனால நம்ம ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போக எப்படி டாக்ஸி பயன்படுத்துறோமோ அதே மாதிரி கொழுப்பு நானோ துகள்கள், அதாவது லிப்பிட் நானோ பார்ட்டிகல்ஸை பயன்படுத்துறோம். இதனால நமக்கு எந்த இடத்துல போய் எந்த விதமான புரதம் வேண்டுமோ அதை நம்ம மாத்திக்கலாம். இப்போ இந்த mRNA தடுப்பூசி யாருக்காக? பாரம்பரிய தடுப்பூசிக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இதனால mRNA தடுப்பூசி முதியவர்களுக்கும் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கவங்களுக்கும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் எந்த வகையான வயசு வித்தியாசமும் இல்லாம நம்ம இதை பயன்படுத்த முடியுது. பாரம்பரியமா நம்ம பயன்படுத்திட்டு இருக்க தொழில்நுட்பத்துக்கும் தொழில்நுட்பத்துல வந்த இந்த தடுப்பூசிக்கும் இப்போ நம்ம புதுசா mRNA தொழில்நுட்பத்துல வந்த தடுப்பூசிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி செயலற்ற நுண்ணுயிர்களை செலுத்திட்டு இருந்தனால பக்க விளைவுகள் ஜாஸ்தியாக அதிகமாகவே இருந்தது. எப்படின்னா ஒரு சில பேருக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸாக காமிச்சது. அது இல்லாம ஒரு சில பேருக்கு வந்து செயல்படாம கூட போச்சு. ஆனா இப்போ நமக்கு தேவைப்படுற நோய் கிருமி எந்த வேகத்துல மாறுதோ அதே வேகத்துல நம்மளால புது புது தொழில்நுட்பத்தோட தடுப்பூசியை உண்டாக்க முடியுது. அதனால பாரம்பரிய தடுப்பூசியை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் போது இப்போ வந்து mRNA தடுப்பூசி நமக்கு வந்து அதிகமாக விளைவுகளை கொடுக்குது, சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. சாதகம் எந்த ஒரு புதுவித தொழில்நுட்பம் வந்தாலுமே அந்த சாதகங்கள் சவால்கள் அப்படின்னு ரெண்டு விதமா பார்க்கலாம். சாதகமா என்ன அமைஞ்சிருக்குன்னா, நமக்கு இதுல காஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது செலவு ரொம்ப கம்மியாவே இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நமக்கு எவ்வளவு புரதங்கள் வேண்டுமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ற ஆப்ஷன் நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. சவால்கள் என்னென்னா, நம்ம உடம்புல இருக்க அணு எந்த அணுல போய் சேரணும்ன்றது என்னதான் நம்ம வந்து கொழுப்பு நானோ துகள்களை பயன்படுத்தினாலுமே இன்னுமே எந்த அணுல சரியா போகுதுன்றதை நம்மள கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி இதுக்கு வந்து ரொம்ப மிக குளிரான சேமிப்பு இடம் தேவைப்படுது. இல்லைன்னா வந்து உடனடியா சீரழிஞ்சிருது. இந்த ரெண்டு பிரச்சனைகள் வந்து மீட்டு வந்தா நம்மளுக்கு வந்து சாதகமாவே அமையும். இது இல்லாம தற்போதைய தொழில்நுட்பத்துல செல்ஃப் ஆம்பிளிஃபைங் RNA vaccine வந்திருக்கு. எப்படின்னா ஒரு வைரஸ் நம்ம உடம்புக்குள்ள வந்து எப்படி பல மடங்கு கூட்டப்படுகிறதோ அதே மாதிரி நம்ம இந்த வேக்சின் போடும் பொழுது அது பல்வேறு மடங்கா தன்னைத்தானே கூட்டுகிறது. இதனால நமக்கு வந்து பிறப்பொருள் எதிரிகள் ஜாஸ்தியாவே கிடைக்குது. ஊக்குவிப்பு ஊசி, பூஸ்டர் டோஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றோம். ஒரு வாட்டி இந்த தடுப்பூசியை போட்டா போதுமா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. நோய் கிருமி அது சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு நம்ம உடம்புல இருக்க பிற பொருள் எதிரிகள் எத்தனை நாள் உயிரோடு இருக்கும்னு நமக்கு தெரியாது. இந்த ரெண்டு ரீசனுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா ஊக்குவிப்பு ஊசியை ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிட்டே வரணும். அது நமக்கு என்ன நோய் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கால இடைவெளியும் எத்தனை முறை நம்ம அதை போட போறோன்றதும் மாறும். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி கேன்சருக்கும் இந்த கோவிட் வேக்சினுக்கும் அதே மாதிரி இப்போ வந்திருக்க mRNA தடுப்பூசிக்கும் என்ன சம்பந்தம்? இதை கண்டுபிடிச்சு கிட்டத்தட்ட 100 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னா நம்மள எத்தனை பேர் நம்புவோம்? அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி வில்லியம் பி கோலே அப்படின்ற ஒரு பர்சன், இவர் வந்து ஒரு டாக்டரா தான் இருந்தார். அதாவது இந்த மருத்துவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, புற்றுநோய் இருக்க மனுஷங்களும் புற்றுநோய் இருந்த அந்த நோயாளிகளுமே வந்து மற்ற ஒரு பாக்டீரியானாலேயோ இல்லை ஏதோ ஒரு நோயால அஃபெக்ட் ஆகப்பட்டிருந்தா அவங்களுக்கு இருந்துருந்துச்சுன்னா அதனால அவங்களோட எதிர்ப்பு சக்தி தூண்டப்படுகிறது. அவங்க எதிர்ப்பு சக்தி எப்போ தூண்டப்படுதோ அப்போ அவங்களால கேன்சர்ல இருந்து மீட்டு வர வேண்டிய கால இடைவெளியும் ரொம்ப வேகமாவே இருக்கு. அதாவது இன்னும் வேகமா குணமடைஞ்சாங்க. இது நமக்கு எப்போ வந்து சாத்தியமா நல்லாவே தெரிஞ்சிச்சுன்னா மெட்ஸ்கேப் மூலியமா நமக்கு என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா டியூமரோட சைஸ். இப்போ நம்ம கொரோனா வேக்சின் அப்படின்னு கண்டுபிடிச்சப்போ கொரோனா டைம் அந்த டைம்ல வந்து புற்றுநோயாளிகளாவே இருந்தாலுமே அவங்களுக்கு கோவிட் வேக்சின் போட்டப்போ கிட்டத்தட்ட அவங்களுக்கு இம்யூனோதெரபி மட்டும் கொடுத்துட்டு இருந்த காலத்தை விட இந்த கோவிட் வேக்சின் கொடுத்ததுக்கு அப்புறம் 2 மடங்கா மாறிச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா புற்றுநோய் அப்படின்னா என்னன்னாலே எதிர்ப்பு சக்தியோட தோல்விதான். இப்ப இந்த எதிர்ப்பு சக்தியோட வெற்றிக்காக தான் நம்ம என்ன செய்யறோம்னா அந்த mRNA தடுப்பூசி. இதுக்கு முன்னாடி வெறும்னே இம்யூனோதெரபி கொடுத்துட்டு இருந்தப்போ நமக்கு வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து இந்த டியூமரோட வளர்ச்சி குறைஞ்சது. ஆனா எப்போ நம்ம இந்த இம்யூனோதெரப்பியோட சேர்த்து இந்த கோவிட் வேக்சின் கொடுத்தாங்களோ அப்ப இந்த டியூமரோட சைஸ் மென்மேலும் குறைய ஆரம்பிச்சது. இதுல இருந்து என்ன தெரிஞ்சதுன்னா mRNA vaccine நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தி தூண்டப்படுகிறது. இதனால கொரோனா வேக்சின்ல இருந்து நமக்கு இப்போ வந்து கேன்சர் மூலியமா வந்து எப்படி குணப்படுத்துறோன்றதை mRNA vaccine மூலியமா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால சாதாரண அந்த கோவிட் வேக்சின்ல கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் அப்ப நம்ம எக்ஸ்பெரிமெண்டலா பார்த்த ஒரு விஷயத்தினால இப்போ புதுசா கேன்சர் மூலியமா குணப்படுத்துற நமக்கு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது வியப்பூட்டுற விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா ஃபைசர் மாடர்னா அப்படின்னு 2 நிறுவனங்கள் இருக்கு. ஆனா இந்த ஃபைசர் மாடர்னா இந்த 2 நிறுவனங்களை வச்சு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது மாடர்னா அந்த கோவிட் வேக்சினை புற்றுநோயாளிகளுக்கு நம்ம போட்ட போது அவங்க வந்து குணமாகிற வேகம் ரொம்பவே குறைஞ்சது. அதாவது புற்றுநோய் இருந்தும் கூட அவங்க வாழ்ற நாட்கள் அதிகரிச்சிச்சு. இது அப்போ வந்து இந்த ரெண்டுத்துக்கும் இருக்க வித்தியாசங்களை அப்போ நம்ம நோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாடர்னால mRNA அதிகமாகவே இருக்கு. அதனால எதிர்ப்பு சக்தியும் ஜாஸ்தியா அதிகமாகவே தூண்டப்படுது. அதாவது mRNA தடுப்பூசி அப்படின்ற புது தொழில்நுட்பம்னால என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு, அதாவது நோயை கூட குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கேன்சரை கூட குணப்படுத்த முடியும் அப்படின்ற நம்பிக்கையும் இந்த தொழில்நுட்பம் கொடுத்திருக்கு. இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.